நீ திருந்தவே மாட்டல.
இல்ல மேடம், நான் திருந்திட்டேனே. I am completely decent now.
நீ லண்டன் லட்டு, நான் மதுரை புட்டு, சேர்ந்து தான் விடுவோம் லவ் ராக்கெட்டு.
அப்புறம் காதல் பையன் நல்லா வளரணும்னா பாட்டு பாடணும்.
பாட்டு தானே?
எங்க பாடுங்க.
உசுருள்ள ஒருத்திக்கு தாஜ்மஹால் கட்டி கொடுத்தவனும் நான் தாண்டி.
காதலிக்க ஆரம்பிக்கும் போது பெத்தவங்களை மறந்துடுறீங்க, காதலிக்கும் போது உங்களையே மறந்துடுறீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் காதலை மறந்துடாதீங்க.
பெண்களை பூங்கொடி, கோவை பழம் என்று பலவிதமாக வர்ணிக்கிறார்களே, ஆண்களை ஏன் வர்ணிப்பதில்லை?
அழகு புகழ்ச்சியை கேட்டு ஆண்கள் பூங்கொடி போல் துவண்டு விடுவதும் இல்லை, கோவை பழம் போல் கன்னி போவதும் இல்லை. அதனால் தான் ஓயாமல் பெண்களை மட்டும் புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள்.
நாணயத்தில் உன்னை பார்த்திருப்பேன், பிறர் பார்க்கவும் விட மாட்டேன். கடவுள் வந்தே கேட்டால் கூட காணிக்கை இட மாட்டேன்.
பிள்ளைங்க பெத்தவங்களை மறந்துடலாம், ஆனா பெத்தவங்க என்னைக்குமே பிள்ளைங்களை மறக்க மாட்டாங்க.
இதை பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம்தான். இங்க சந்தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க போனாலும். <laughs>